நாங்கள் புரட்டாசி மாதம் பிறந்தாவே சனிக்கிழமைனா ஒரு நாள் ஒசிந்திருப்போம். படையல் போட்டு சாமிலாம் கும்பிடுவோம். காய் ஏழு வகை ஒம்பது வகை அது மாதிரி செஞ்சு குழம்பு செஞ்சு வெளியே வச்சு கும்பிட்டு அப்புறம் உள்ளார படைச்சி படையல் போட்டு கும்பிடுவோம். இந்த மாதிரி உண்டியல் வருஷத்துக்கு ஒரு முறை இறக்குவோம். அது எந்த ஒரு தீட்டு தொடக்கம் எதுவும் இல்லை அப்படின்னா தான் அது இறக்குவோங்க. அப்படி ஏதாச்சும் இருந்ததுன்னா இறக்க மாட்டோங்க, அப்படியே இருக்கும். அதில் சாமி கும்பிட்டுட்டு காசு போடுவோம். வருஷம் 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 போட்டு எப்பயாவது ஒரு முறை பட்டி எழுப்புறதுன்னுவாங்க. அதனால் ஒரு குடும்பமே அப்படியே அங்காளி பங்காளி விட்டெல்லாம் சேர்ந்து பஸ் வச்சுன்னு போய் அந்த கோயிலில் செலுத்திட்டு சாமி கும்பிட்டு வருவோம். அஞ்சு சனி இருக்கிறவங்களுக்கு இந்த சனிக்கிழமை நடு சனிக்கிழமை. இந்த மாதத்துலேருந்து இருக்கிறவங்களுக்கு இது ரெண்டாவது சனியாக இருக்கலாம். ஆனால் சில பேர் அந்த அந்த மாதத்துலேயே ஒரு சனிக்கிழமை இருந்துருவாங்க. எங்கள் பங்காளி விட்டாரு கொஞ்சம் சீரியஸாக இருக்கிறாங்க, அடுத்த வாரம் எதனா நின்று போயிட்டுன்ட்டு நாங்கள் இந்த வாரமே சாமி கும்பிட்டோம். கும்பிடக்கூடாது. அதனால் எதனா இறந்துட்டாங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்றதுனால இந்த வாரமே எல்லாருமே இருந்துட்டுங்க.
வரல.
போயிட்டு இருக்குது பாப்பா.
சொல்லுங்க.
அங்கே அப்படியே ரெக்கார்ட் ஆகுது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. காய் என்னென்ன காய் அதெல்லாம் அப்படி சொல்லுங்க.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரியல், வெண்டைக்காய் பொரியல், கீரை முக்கியமாக வைக்கணும்.
ஆ பொரியல். ம்.
ஒண்ணுதான்.
முருங்கைக்கீரை இந்த சாமிக்கு எப்பயும் முக்கியமாக வைக்கணும். அது ஒன்று. பூசணிக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், என்ன சிக்கிடிக்காய், வாழைக்காய் எல்லாம் பொரியல். குழம்புல ரெண்டு காய் போடுவோம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் குழம்புல செய்வோம். மீதியெல்லாம் பொரியல் பண்ணுவோம். பாயாசம் செஞ்சுங்க. மாவு இடித்து வைக்குவோம். அது சிம்பிளாக செஞ்சு வைக்குவோங்க பாயாசம். சாமி கும்பிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா துளசியில் தீர்த்தம் வாங்குவோம். துளசி கையில் வச்சு இந்த குடிக்கிறீங்களா? ம், அங்கே பார்க்கட்டும்டா. அந்த கை பிடிங்க,
ஃபோனு கீழே வை.
ஃபோன் கீழே வைங்க, இப்படி பிடிங்க,
தேங்காய் தண்ணி தேங்காய் தண்ணி ஊற்றுங்க.
ஆ குடிங்க. இந்த மாதிரி துளசி தீர்த்தம் எல்லாரும் வாங்கிக்குவோம்.
அதுதான் விரதம் விடுறது. அதுதான் விரதம் விடுறது.
மயில்
நான் செஞ்ச சாப்பாடெலாம் இங்கே படையல் போடுவோம். இது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் குழம்பு.
பூசணிக்காயா?
பூசணிக்காவில் அந்த தலைநவரக்காய் அது கொஞ்சம்
ஆ
காளிமான்
சேர்த்திக்குவோம்.
ஆ.
இது காமி.
ரெண்டாச்சா. சிக்கிடிக்காய் பொரியல்.
சிக்கடிக்காய் பொரியல்.
ஆமாம்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பொரியல்.
வாழைக்காய் பொரியல்.
இது உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு.
இது வெண்டைக்காய் பொரியல்.
வெண்டைக்காய் பொரியலா?
இது முருங்கைக்கீரை பொரியல்.
ம்.
இதில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய்
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட சாம்பார்.
சாம்பார்.
ம், வெள்ளை சாதம்.
ஆமாம்.
ஆ
இதில் வந்து மாவு,
என்ன மாவு? அரிசி மாவு.
அரிசி மாவு அது இடித்து வைக்கணும். அது ஒரு ஒசிந்தி விடுவோங்க. ஒசிந்தி விடும்போது இது பாயாசம்.
ஆ பாயாசம். இது எல்லாமே தான் இன்றைக்கி வச்சு.
ஆமாம், மூணு படையல் போடுவோம், ரெண்டு சாப்பிட்டுட்டுங்க.
ஆ
செல்லு இல்லாதனால ஏற்கனவே எடுக்கலை, இப்போ தான் எடுத்துருக்குது ஒரு படையல் மட்டும்.
ஆஹா சரி.
ஆ மூணு போட்டு நான் ஒன்று எங்கள் பொண்ணு ஒன்று சாப்பிட்டாச்சு.
ஆஹா
அந்த ஒசிந்தி இருந்தவங்க இந்த படையல் எடுத்து சாப்பிட்ணும்.
ஆஹா சாமி கும்பிட்டு.
சாமி கும்பிட்டு.
ம். என்னப்பா? ஆ கீரையா?
கீரை கீரை சாப்பிட்டாங்க.
கீரை சாப்பிட்டீங்களா? அக்கா எங்கே போயிட்டா? ஆ உப்பு வீட்டுக்கா?
பெரிய பெரியம்மா வீட்டுக்கு.
ஆஹா சரி, வரலையா அக்கா? வரலையா இன்னைக்கு? ஆ சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஆ இங்கே வந்து சொல்லிடுங்க. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதை தான் வசந்தி விட்டு தான் இன்றைக்கி வந்து ரெண்டாவது சனி வந்து ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது சனி வந்து விட்றாங்க. ஆ ஒரு சிலர் வந்து மூணாவது சனி விட்றாங்க, ஒரு சிலர் நாலாவது சனி விட்றாங்களா?
அஞ்சு சனிக்கிழமை இருக்கலாம்.
அஞ்சு சனி, புரட்டாசி மாதம் அஞ்சு சனி.
ஆமாம், ஆனால் இந்த நடுக்கிழமைன்றது நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ
அஞ்சு கிழமைக்கிறவங்க சில பேர் மட்டும்தான் இருப்பாங்க.
ஆ
அதில் இந்த மாதிரி ஏற்கனவே ஃபஸ்ட்டு இருக்குவாங்க, ரெண்டாவது இருக்குவாங்க.
ம்
இந்த வாரமும் அடுத்த வாரமும் தான் அதிகமாக இருப்பாங்க.
ம் ஃபஸ்ட்டு வாரம் அதிகமாக இருக்க மாட்டாங்க.
ஆஹா,
அதிகமாக வந்து பார்த்தா ரெண்டாவது சனி மூணாவது சனி தான் வந்து பொ ஆஹா அப்போ அடுத்த சனி தான் ஜாஸ்தியா?
மூணாவது மூணாவது சனி தான் ஜாஸ்தி. ஆமாம்,
ஆஹா இப்போ புரட்டாசியில் மட்டும் அஞ்சு சனி வருதுங்களா?
அது ஆடி ஆடியிலே ஒரு சனி இருக்குவாங்க, ஆவணிலேயே.
ஆ ஆஹா
ஆமாம், ஆவணி கடைசியில் ஒரு சனிக்கிழமை இருக்குவாங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு சனிக்கிழமை இருக்கிறவங்க அப்போ கும்பிட்டுருவாங்க.
ஆ ஆ
அதை கணக்கு சேர்த்தணுங்கன்னா நம்மளுக்கு இது மூணாவது சனி ஆகிடும்.
ஓ
ஆனால் புரட்டாசியில் மூணாவது சனினா அடுத்த வாரம் தான்.
ஆ புரட்டாசி கணக்கு போட்டால் மூணாவது சனி அதுதான் அடுத்து வரும்.
ம் ம் ஆமாம், ஏதாவது ஒரு வார வருஷத்தில் வருது அஞ்சு சனி, ஏதாவது ஒரு வருஷம்.
ஆ ஆஹா
மற்றபடி நாலு சனி தான் வரும்.
சரி, வேறு எதனா சொல்கிறீங்களா?
அவ்வளோதான், வேறு என்ன.
ம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வச்சுன்னுக்குது. பூஜைலாம் பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து படையல் போட்டு பொரியலெல்லாம் இங்கே வச்சுன்னுக்குது. இது இன்னும் இருந்துச்சு, அப்புறம் எடுத்துட்டாங்க இன்னும் கொஞ்சம் சாமிகளுக்கு இன்னும் இதெல்லாம். இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, வெண்டைக்காய், உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு பொரியல் பேர் தெரியல, வாழை வாழைக்காய், இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய், பூசணிக்காய், கத்திரிக்காய் குழம்பு, ஒயிட் ரைஸு, இது வந்து பார்த்திங்கன்னா பாயாசம், அப்புறம் தேங்காய், இதெல்லாம் இருக்குது. இப்போ இதுதான் வந்து சாமி வந்து படையல் போட்டு இன்னும் இருந்துச்சு, இங்கெல்லாம் எடுத்துட்டாங்க. நான் அப்பயே எடுத்துனுக்கலாம், நான் இப்போ தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நடு வசந்தி, நடு சனிகள் இல்லை, ரெண்டாவது சனி, நடு சனி இல்லை. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியில்லை அப்படின்றதுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கே வந்து உசந்தி விட்டாங்க. ரெண்டாவது சனியே, புரட்டாசி மாதம். பார்த்திங்கன்னா காசு, சில்லற காசு அது. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா அந்த சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்தம், இது எல்லாமே இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் உசந்தி விட்டீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனா? எதுக்கு ஸ்பூனு? ஆ, பாயாசம் குடிக்கிறீங்களா? போதும் போதும் போதும், வா. ஆயா வந்த பின்னாடி குடிச்சிக்கலாம் வாங்க. ஏன் ஸ்பூன் இல்லை, அம்மா வந்தாதான். ஆ, எங்கிது? பாய். இங்கே பார்த்து சொல்லிடுங்க, பாய் சொல்லிடுங்க. பாய் பாய். அவா கொடுத்துடலாம், அவா ஆ அவா கொடுத்துடலாம். சரி பாய். இங்கே பார்த்து சொல்லணும். பாய் பாய் பாய்.